பேசுறது தான் பண்றது.
இல்ல, இந்த மாதிரி பண்றதுனாலதான் என் வாய்ஸ் இவனே பேச
நானே பேசிட்டேன்.
ஓகே, இந்த படத்துக்கு இது பொருந்தும் அப்படிங்கிறத நம்பி அந்த டைட்டிலை கொடுத்தது ரொம்ப பெரிய விஷயமா நான் பாக்குறேன். ஸோ மிஷ்கின் சாருக்கு ரொம்ப பெரிய ஒரு நன்றி.
Vijayana, <laughs> Harish sir.
ஆஹ் ஸ்ரீலங்காக்கு ஒரு தடவை நான் அப்ப- அப்போ போயிருந்த டைம்ல மச்சான் இங்க இடத்துல உன்னோட போஸ்டர் இருக்குடா அப்படின்னு பார்த்துட்டு ஒரு தடவை விஷ் பண்ண அவரோட முதல் படத்துக்கு.
இதை வந்து விஜய் சார் கேட்டார், ஏய் நெல்சன் எதனா கொடு.
கண்டிப்பா ஒரு பெரிய சப்போர்ட் இந்த படத்துக்கு யாருன்னா கவின் தான். நான் இதுக்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தேன், கவினோட ஃபர்ஸ்ட் ஃபிலிம்ல நான் கொரியோகிராஃபரா இருந்தேன். என்னோட ஃபர்ஸ்ட் படத்துல கவின் ஹீரோ. இது பயங்கரமான ஒரு ப்ரௌடான எனக்கு ஒரு விஷயம். ஆக்சுவலா கம்ப்ளீட் ஒரு சர்க்கிளா ஒரு விஷயம் வந்திருக்கு அப்படிங்கறத நான் அதுல நம்புறேன். ஆஹ் இந்த மாதிரி பேசுறது தான் பண்றது.
இல்ல, இந்த மாதிரி பண்றதுனாலதான் என் வாய்ஸ் இவனே பேச.
நானே பேசிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஓகே, உங்க வாய்ஸ பேசுறதுக்கு இந்த ஊர்ல ஒரு கோடி பேர் இருந்தாலுமே ஒரு கோடி பேருமே உங்க வாய்ஸ பேசலாம், ஓகேவா? அண்ட் விடிவி சார் எனக்கு ரொம்ப டூ தௌசண்ட் உன்னாலே உன்னாலே டைம் நம்ம வாரணமாயிரம் ஷூட் பண்ற டயத்துல அப்போ வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் சேலரி கொடுத்தது விடிவி சார் தான். ஸோ என்னோட படத்துல விடிவி சார் இருக்காருங்கிறது ரொம்ப பெஸ்ட் மூமெண்ட் எனக்கு ஆக்சுவலா.
மூணு டேரக்டர்ஸ்க்கு thank பண்ணணும், ஐ மீன் நாலு டேரக்டர்ஸ்க்கு thank பண்ணணும். ஃபர்ஸ்ட் விக்கி அண்ணன். இந்த கடைசியில என்னாலே என்னாலேன்னு ஒரு பாட்டு ஒன்று இருக்கு. டெஃபினட்டா படம் வந்ததுக்கு அப்புறம் அந்த பாட்டு இன்னும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பெட்டரா ரீச் ஆகும்னு நினைக்கிறேன். விக்கி அண்ணன் பயங்கரமா எழுதி கொடுத்துருக்காப்புல. ஸோ விக்கி அண்ணனுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப thanks. அப்புறம் என்னோட டேரக்டர் விஷ்ணு எடவன் சொல்லிட்டு நிறைய பாடல்கள் நீங்க கேட்டிருப்பீங்க அனி சாரோட இதுல அண்ட் எல்லா மியூசிக் டேரக்டர்ஸ்லயுமே பயங்கரமான லிரிக்ஸ் ரைட்டர். இப்ப அடுத்தது நயன் மேம் கூட படம் பண்ற அந்த படத்தோட டைரக்டர் அவர் ஒரு பாட்டு எழுதி கொடுத்துருக்காப்புல, அவருக்கு ரொம்ப நன்றி. அருண்ராஜான ஒரு பாட்டு பாடி கொடுத்துருக்காரு எங்களுக்காக. ஆஹ் அவரும் எல்லாமே எல்லாமே ஏன்னா வேலை நடக்க நடக்க லாஸ்ட் மினிட்ல தான் எல்லாருமே அப்ரோச் பண்ணவே முடிகிற ஒரு சூழல். எனக்கு தெரிஞ்சு இப்ப விஜய்லாம் இன்னைக்கு எப்ப மச்சான் சொன்னா, இன்னைக்கு காலையில தான் சொன்னாங்களா? ஆமா, அந்த அளவுக்கு அப்படி இருக்குது ஒரு மாதிரி. இருந்தாலும் எங்களுக்காக எல்லாருமே வந்து பண்ணி கொடுத்தாங்க, அவங்களுக்கு ரொம்ப நன்றி. And Mysskin sir obviously title அவர்கிட்ட தான் இருந்துச்சு. அவருமே எந்த விதமான அப்ஜெக்ஷன் இல்லாம கேட்ட உடனே இந்த படத்துக்கு இது, ஏன்னா எல்லாருக்குமே இப்ப அவங்களோட பொருள் அப்படிங்கும் போது அவங்க அதை அவங்க அதை அதை ஏன் அதை யோசிச்சாங்கன்றது ஒண்ணு இருக்கும். ஆனா இப்ப அவங்களுக்குன்னு அவங்க நினைக்கிற அந்த பொருளை ஓகே இந்த படத்துக்கு இது பொருந்தும் அப்படிங்கிறத நம்பி அந்த டைட்டிலை கொடுத்தது ரொம்ப பெரிய விஷயமா நான் பாக்குறேன். ஸோ மிஷ்கின் சாருக்கு ரொம்ப பெரிய ஒரு நன்றி. அடுத்தது விஜய் சேதுபதி அண்ணன். ஆஹ் அவரையும் நாங்கள் லாஸ்ட் மினிட்ல தான் போய் அப்ரோச் பண்ணோம். படத்துல வாய்ஸ் ஓவர் ஒண்ணு தேவை அப்படின்னு சொல்லிட்டு இது யார் இது பேசினா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கும்போது எல்லாருக்குமே சேதுனன் தான் மைண்டுக்கு வந்தாப்புல. ரொம்ப யதார்த்தமான ஒரு மனுஷன், யதார்த்தமா ஒரு கதை சொல்லும் போது அவர் பேச்சு மாதிரியுமே அவர் குணம் மாதிரியுமே அது கதைக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் கேட்டோம். கேட்ட உடனே இன்ஃபேக்ட் நாங்க அந்த மீட்டிங்காவது ஒரு அரை மணி நேரம் போயிருக்கோம். ஆனா அவர் வந்து டப்பிங் பண்ணது அஞ்சு பத்து நிமிஷத்துல முடிச்சிருப்பாரு, மேக்ஸிமம் பத்து நிமிஷம் அவ்வளவுதான். வந்தாரு, முடிச்சாரு, போயிட்டே இருந்துட்டாரு. அந்த பிஸி ஸ்கெடியூலுக்கு நடுவில். ஸோ சேதுன்னு எனக்கு ரொம்ப பெரிய ஒரு நன்றி. அடுத்ததான் என் தலைவன் விடிவி சாருக்கு ரொம்ப பெரிய ஒரு நன்றி. நீங்க எல்லாருமே இப்போ ஓவராலா இப்ப எல்லாரும் பேசுறதை தாண்டி அந்த ஒரு எபிசோடு மட்டும் நீங்க எல்லாருமே பயங்கரமா என்ஜாய் பண்ணீங்கல்ல, அவ்வளவுதான். That is him. அது டெஃபினட்டா படத்துலயும் ரிஃப்ளெக்ட் ஆகிருக்கு. அது இங்க இருந்த மாதிரியே படத்துலயும் இருக்கும் அப்படிங்கறத நான் நம்புறேன். அது இங்க பிடிச்ச மாதிரியே உங்களுக்கு படத்துலயும் அது பிடிக்கும் அப்படிங்கறத நம்புறேன்.
ஃபர்ஸ்ட்லி உங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி இங்க வந்ததுக்கு. ஆஹ் ஒரு பயமா இருக்கு. ஃபர்ஸ்ட்லி கிஸ் மூவி ரொம்ப ஸ்பெஷல் எங்க எல்லாருக்கும். ஏன்னா it's made with lot of fun, love and entertainment. ரொம்ப பேஷனோட பண்ணிருக்காங்க. நீங்க பாக்குறீங்க எவ்வளவு ஃபன்னா இருக்கு. ஒவ்வொருத்தரும் இங்க ஒவ்வொரு கேரக்டர் எவ்வளவு ஃபன்னியா இருக்காங்க. ஸோ செட்லயே எங்களுக்கு ரொம்ப ஜாலியா இருந்தது. ஸோ கிஸ் பத்தி சொல்லணும்னா ஆஹ் ஒரே ஒரு தான் என்டர்டெயின்மெண்ட். நீங்க ஜாலியா தியேட்டருக்கு போய் ஆஹ் படம் பார்த்துட்டு சிரிச்சுட்டு வரலாம். அந்த மாதிரி ஒரு ஜாலியான movie. So I hope you all enjoy the film. என்னோட கேரக்டரைசேஷன் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. நீங்க பாக்குற மாதிரி, நீங்க சொன்ன மாதிரி ரொம்ப எனர்ஜெட்டிக்கா, எனக்கு தெரிஞ்சு சதீஷ் மாஸ்டரோட ஃபீமேல் வெர்ஷனா நடிக்கிறேன், அவ்வளோ எனர்ஜெட்டிக்கா. ஸோ யா, ஸோ என்னோட கிஸ் டீமுக்கு ஒவ்வொருத்தருக்கும், எங்க டைரக்டர் சதீஷ் மாஸ்டருக்கும், my co actor Kavin, Jen Martin, அவங்க ஜென் மார்டின் கிடையாது, ஜென் மார்டின், அவ்வளோ நல்ல மியூசிக் கொடுத்துருக்காங்க. And Pranav, our editor, V T V sir, it was lovely working with you. And Vijana, <laughs> Harish sir, Uh, to our cinematographer Harish sir, thank you so much to each and everyone. Shakti, mainly our producer, thank you for trusting us with this, and uh, thank you so much. எல்லாரும் September nineteenth uh, Kiss பாருங்க தியேட்டர்ஸ்ல. Thank you.
நிறைய விஷயங்கள் ஃப்ரெண்டா நடிக்கிறோம், லீடா பண்ற ஒருத்தரோட ஹீரோ பண்ற ஒருத்தரோட ஃப்ரெண்டா நடிக்கிறோம் அப்படின்றத தாண்டி அந்த கேரக்டர் அந்த பர்சன் உண்மையில நம்ம ஃப்ரெண்டா இருந்தா அது அவ்வளவு பெரிய ஒரு பெரிய ஒரு பிளெஸிங்னே சொல்லலாம். ஏன்னா நானும் கவினும் வந்து ஃபர்ஸ்ட் யோசிச்சு பார்த்தோன்னா ஈவெண்ட் பண்ற டைம்ல மச்சான் ஒரு நாளைக்கு ஒரு ஈவெண்ட் இருக்கு போலாமடா, எவ்வளவு மச்சான் ஏழாயிரம் ரூபாய் தான் இருக்குங்க, டே டே அவன்கிட்ட பத்தாயிரம் ரூபாய் இருக்கும் கேளுடா வெயிட் பண்றா அப்படின்னு பேசின டைம்ல இருந்து ஆஹ் ஸ்ரீலங்காக்கு ஒரு தடவை நான் அப்ப- அப்போ போயிருந்த டைம்ல மச்சான் இங்க இடத்துல உன்னோட போஸ்டர் இருக்குடா அப்படின்னு பார்த்துட்டு ஒரு தடவை விஷ் பண்ண அவரோட முதல் படத்துக்கு. ஸோ அந்த படத்துக்கு பாட்டு எழுதியிருக்கோம், பாடியிருக்கோம். ஸோ அப்போ டைம்ல இருந்து இப்போ வரைக்கும் அந்த ஜேர்னி இருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ட் ஒரு ஃப்ரெண்டா திரையில பாக்குறப்ப எவ்வளவு சந்தோஷப்படுமோ அதே மாதிரி பக்கத்துல இருந்து ஒர்க் பண்றதுக்கும் அவ்வளவு ஹாப்பியா இருந்தது. ஸோ கவின் மச்சானுக்கு ஃபர்ஸ்ட் நன்றிகள் and thank you so much மச்சான். Lots of love to you. ஒரு நேரம் ஒரு பிளெஸிங் நடக்கும், யோசிச்சு பாருங்க. என்னோட பிளெஸிங் என்னோட அப்பா விடிவி கணேஷ் சார், அந்த குடும்பம் எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அவருக்கு பையன் நானு, அவ்வளவு அமேசிங்கா இருக்கும். நீங்க ஷூட் இன்னொரு நாலு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணா கூட பரவாயில்ல அப்படின்ற மாதிரி இருக்கும். ஏன்னா அவரோட எக்ஸ்பீரியன்ஸ், அவர் ஒரு விஷயத்தை டெலிவர் பண்ற விதம் எல்லாம் அவ்வளவு ஜாலியா இருக்கும். அந்த ஜாலியை தாண்டி நிறைய நாஸ்டாலஜிக்கான விஷயங்கள்லாம் சொல்லுவாரு. நம்ம பெரிய டேக் அவே இருக்கும். ஆஹ் இன்னும் அந்த வைபா, இன்னும் அவ்வளவு யங்கா, இன்னும் இவ்வளவு எனர்ஜெட்டிக்கா இருக்கிறதுக்கு அவருடைய மைண்ட் செட் மட்டும்தான் ஒரு பெரிய ரீசன் அப்படின்றது அவ்வளவு பழகும்போது தெரியும். Thank you sir for all amazing lesson. Thank you.
அப்ப டான்சர் தான், இப்பதான் டைரக்டர், டான்சர் இப்படியே போவோம். கூட ஏழு எட்டு பேர், இதுல ஹீரோ அவரு நின்று இருப்பார். காலையில இருந்து ஜெயம் டயம் இதேதான். டே நெல்சா ஏதாவது ஒரு டைலாக் அதுக்கு ஒரு போர் அடிக்குது. இதை வந்து விஜய் சார் கேட்டார், ஏய் நெல்சன் எதனா கொடு, எதனா ஒண்ணு சொல்லியா அப்படின்னா, எதனா ஒண்ணு சொல்ல, அடே என்னடா விளையாடுற, அங்கங்க கேமரா இருக்குது, இவரு என்ன என்ன சொல்லுன்னு முன்னாடி இவன் தாண்டா இருக்கிறாங்க. அப்புறம் இவனை பார்த்து சொன்னேன், டேய் நீ எதனா ஒண்ணு சொல்லு, அது கவுண்டர் நான் அடிக்கும். அதே மாதிரி இவன் சாவ போறோம் எது வில்லன் கையில, அந்த நேரத்துல இவர் ஒண்ணு போடுவார். அதுக்கு விட்டுங்க, டேய் யாரா நீ சாகும்போது கூட இப்படி ஒரு காமெடி பண்ற தெய்வீக குழந்தைடான்ட்டு அந்த கடைசியில சார் அந்த தூணுங்க அதில் ஒருத்தன் ஏர்போர்ட்ல என்ன பிடிச்சி சார் அந்த டைலாக்லாம் எங்க ஆளுங்களுக்கு ரொம்ப பிடிச்சிச்சு தெலுங்குல, ஆனா அந்த தூணிங்கள அதுதான் சார் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. அதுக்காக நான் இருபது டைம் பார்த்தேன் அப்படின்ட்டு நானே கிளம்பி. எவ்வளவு அந்த ஒரு நம்மளோட வாய்ஸ். அதனால இப்ப திடீர்னு இந்த எடிட்டர் உள்ள வரும்போது என்ன அப்செட் பண்ணிட்டாருங்க. என்னடா தெலுங்கு டீச்சர்னு காமிச்சாரு. காமிச்சா அதுல பார்த்தா எவ்வளவு ஒருத்தன் மிமிக்ரி ஆர்டிஸ்ட் பாடிக்கிறாங்க பேசியிருக்கிறாங்க எனக்கு பதிலா. என்னடா டேய் சதீஷ் நீ தானடா டைரக்டர், யாரு? அது ஒண்ணும் இல்ல தலைவா, நீ வரல பிஸியில எதுவும் ஒண்ணு போட்டு விட்டாங்க எனக்கே தெரியலன்றான். அதெல்லாம் ரொம்ப தப்பான விஷயம் சதீஷ், ஜஸ்ட் ஃபாலோ it. நாளை காலையில கூட வந்து டப் பண்ணி கொடுத்துறேன். ஏன்னா மைத்ரி அவங்க வேற யாரையும் வச்சு பண்ண மாட்டாங்க. அவங்க இது இல்ல இதுதான் இதை சொல்லுங்க. அதுக்கப்புறமா இப்போ கம் பேக் டு கிஸ், எனக்கு ஏதோ டவுட் வந்துட்டு இருக்குது.
இல்ல இல்ல ஒண்ணும் இல்ல. போற இன்டர்வியூஸ் எல்லா இடத்துலயுமே இந்த டி- நம்ம ட்ரெய்லர்ல ஒரு டைலாக் ஒன்று வரும், உங்களோட ஃபர்ஸ்ட் கிஸ் வந்து பத்தி சொல்லுங்க அப்படின்னு. அது எல்லா இன்டர்வியூ என்னைய கேட்டுட்டு இருக்காங்க. நீங்க இன்னைக்கு மட்டும் தானே வந்திருக்கீங்க எங்களுக்காக, அப்புறம் வர மாட்டீங்களா? அதனால உங்க ஃபர்ஸ்ட் கிஸ் எங்க சொன்னீங்கன்னா எங்களுக்கு எல்லாருக்குமே ஜாலியா இருக்கும்.
காலி பண்ணிடுறாங்க நம்மள. நானே இப்பதான் இந்த வயசுல போய் தேடின்னு ஒரு வாரமா வந்து அது போய் தெலுங்குல செட்டில் ஆனா மொத்தமா இந்தியா விட்டு தூக்கிடலாம் பாரு.